அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய தலை விதியையே மாற்றக்கூடிய சக்தி நிறைந்த ஒரு அமல். தலை எழுத்தை மாற்றி அமைக்கும். நம்ம கேட்பதெல்லாம் அல்லாஹ் தருவான். இதை நாம் அதிக அதிகமாக நம்ம ஓதணும். இந்த ஒரு வார்த்தையை நம்ம சின்ன இந்த ஒரு வார்த்தையை ஓதுவதன் மூலம் அல்லாஹுடைய திருப்தியை நம்மளால் அடைய முடியும். அல்லாஹுடைய திருப்தி அடைஞ்சிட்டா அவனுடைய சகல விதமான சக்தியும் அல்லாஹு தாலா நம்மளுடைய வாழ்க்கையில அருள்வான். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா சிரமங்களையும் நீக்கி நம்மளுடைய வாழ்க்கையை மன நிறைவான வாழ்க்கையாக மாற்றுவான். இந்த ஒரு வார்த்தையை நாம அதிக அதிகமாக ஓதணும். நமக்கு சிறந்ததையே அல்லாஹ் தாலா வழங்குவான். நம்ம கேட்கறதுல எது ரொம்பவும் சிறந்ததாக இருக்கோ, நம்ம கேட்டதை கட்டியும் சிறந்த பொருளை தான் நமக்கு அல்லாஹ் தாலா தருவான் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக வாழ்க்கையில ஓதி வளமை உள்ளவர்களாக ஆகுங்க. எப்போவுமே சரி அல்லாஹ்வை நாம போற்றி புகழணும். நமக்கு சந்தோஷமான நேரத்தில் மட்டும் இல்லை, நமக்கு கஷ்டமான நேரத்திலையும் அல்லாஹ்வை நாம் புகழ்ந்து அந்த ரப்பை நாம் அழைக்கணும். அப்படி நாம் அழைக்கும் பொழுது நம்மளுடைய சகல விதமான கஷ்டங்களையும் நீக்கி நம்ம வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய கிருபை என்றென்றும் நிலைத்து இருக்கும். நாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன்ட்ட நாம் ஒன்று கேட்குறோம். நாம் அதை கேட்ட ஒன்றை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா நாம் மீண்டும் அதுக்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி நம்ம சொல்லும்போது அல்லாஹ் தாலா அதை விட சிறந்த ஒன்றை நமக்கு வழங்காமல் இருக்க மாட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்னு மாஜா அந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. மேலும் Ibn Majah three eight zero three அதில் இடம்பெற்றிருக்கு. தனக்கு பிரியமான பொருளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டால் எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வளமையாக எப்போவுமே அவங்க பிடிச்ச விஷயத்தா இருந்தாலும் சரி, பிடிச்ச விஷயம் செய்யும் போதாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாச்சும் பார்க்கும் பொழுதாக இருந்தாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு அல்லாஹ் அதிக அதிகமாக போற்றி புகழ்வாங்க. அதிகம் அல்லாஹ் துதி செய்கிறவங்களா இருந்தாங்க. இன்னும் சொல்லணும்னா சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு நம்ம ஓதுற போது கடலுடைய மேற்பரப்பில் இருக்கக்கூடிய நுரையை போல பெரியதாக இருந்தாலும் நம்மளுடைய பாவங்கள், இந்த பாவங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் இந்த மூன்றையும் ஓதும்பொழுது. இதுலேயும் அல்ஹம்துலில்லாஹ் இடம்பெற்றிருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு வார்த்தையாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். கஷ்டமான நேரமாக இருக்கா, தனிமையில் உட்காந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லான்ட்டு அதிக அதிகமாக ஓதுங்க. எண்ணிக்கை எவ்வளோ வேணாலும் ஓதலாம். ஆயிரம் முறை ஓதலாம், பத்தாயிரம் முறை ஓதலாம், இல்லை குறைஞ்சது ஐநூறு முறை, அட்லீஸ்ட் நூறு முறையாச்சும் ஓதுங்க.
எண்ணிக்கை வந்து கிடையாது. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ மனசார அல்லாஹ்விடம் கஷ்டமான நேரமாக இதை கட்டியும் நல்ல சிறந்த நேரத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தருவான் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அல்ஹம்துலில்லா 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 அப்படின்னு நீங்கள் வளமையாக ஓதக்கூடியவர்களாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் திருப்தியை நாடிடுவான். அவனுடைய பொருத்தத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி உங்களுடைய தலை நசீபில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நல்ல விதமான வாழ்க்கையாக மாற்றுவான். கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் அந்த கெட்ட விஷயத்துலேருந்து உங்களை நீக்கி நல்ல பாதையில் மேற்கொண்டு செல்வான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சிறந்ததாக அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக அல்லாஹ் துதி செய்கிறவங்களா இருக்கணும். எப்போவுமே நம்ம சும்மா தொழுவோமோ தொழுது முடிச்சுட்டு மட்டும்தான் நம்ம சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு நம்ம ஓதுறோம். ஆனால் மற்ற மற்ற நேரத்துலையும் நம்ம சும்மா இருக்கிற நேரத்துல இல்லை ஏதாச்சும் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதிக அதிகமாக அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து திக்ரு செய்யணும். அதில் முக்கியமான இடம் பெற்றிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஒரு திக்ரை நீங்கள் அதிகம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் நீங்கள் துவா கேளுங்க. நீங்கள் கேட்குற விஷயத்த அல்லாஹ் தாலா அதுலேயே நீங்கள் கேட்டதை காட்டியுமே சிறந்ததாகவே தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.